சயின்டிபிக்கா இல்லாம இளைய தலைமுறையினர் அவர்களை கெடுப்பதற்காக வந்த பணம் அது. நம்மளுக்கெல்லாம் கொஞ்சம் பாவ புண்ணியத்துக்கெல்லாம் பயப்படுறவங்க. பட் இங்க வந்து இவங்க பாவ புண்ணியத்திற்கெல்லாம் கர்ம வினைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள் என்ற நினைப்பில் இருப்பவர்கள் இவர்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா முதல்ல கோயில் சொத்தையே கொள்ளையடிக்கிறவங்க இவங்க. கோயில் சொத்தை கொள்ளை, அடுத்து தலைமுறை, அடுத்து என்ன சொல்றாங்க, லா அண்ட் ஆர்டர். இன்டர்வியூல வந்து ஒரு லா மினிஸ்டர், தமிழ்நாடு சட்ட அமைச்சர், அடுத்து அந்த வக்கீல் பேர் என்ன, Wills Mister Wilson, is he threatening? இத பத்தி கமெண்ட் அடிச்சாக்க ஆக்ஷன் எடுப்போம் என்ன மறைமுகமாக அவர் பயமுறுத்துகிறாரா? அதுல சோசியல் மீடியா இத பத்தி போட்டோம்னா ஆக்ஷன் எடுப்போங்கிறாரு. அப்ப தமிழ்நாட்டு மக்களை நான் கண்ணெல்லாம் மூடிட்டு இருக்கணுமா இங்க நடக்கிற அநீதி எல்லாம் பார்த்துட்டு? எவ்வளவு பேர் அந்த இன்டர்வியூல பாத்தீங்க, Mister Raghupathi he is comparing, அங்க பிடிச்சாங்க இங்க பிடிச்சாங்க அப்படின்ட்டு சம்மந்தமே இல்லைன்றாங்க. எப்படி சம்மந்தம் இல்லைன்றவாங்க? அவங்களுக்கு ஒரு பதவியும் கொடுத்துருக்க. அவருக்கு எந்த பதவி? ஏன்னா இவரோட வியாபாரமே அயல்நாட்டை வச்சுது, அதனால அயல்நாட்டு இதுக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க. அது கனெக்ட் ஆற மாதிரி போல இருக்கு. சோ எல்லாம் தெரிந்தும் ஒரு பதவியை கொடுத்து விட்டு மாட்டிக்கொள்ள மாட்டோம் என்கிற தைரியத்தில் அதை செய்துவிட்டு இப்பொழுது மாட்டிக்கொண்டு அங்க ஒரு நீங்க பாருங்க, இது வரைக்கும் இந்த ஆளும் கட்சி சைட்ல இருந்து ஒரு ஆம்னியஸ்.